ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
தற்போது வந்துள்ள அண்மை செய்தி. ஹிந்தி திணிப்பை முறியடிக்க திமுகவும் தமிழக மக்களும் தலைமுறை தலைமுறையாக நடத்தி வரும் மொழி உரிமை போர் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அந்த போர் இப்போது மாநில எல்லைகளை கடந்து மகாராஷ்டிராவில் போராட்ட சூறாவளியாக சுழன்றடித்துக் கொண்டிருக்கிறது என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கற்பித்தால்தான் நிதியை ஒதுக்குவோம் என்று சட்டத்திற்கு புறம்பாகவும் அராஜகமாகவும் பாஜக நடந்து கொள்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். பாஜக ஆட்சி செய்யும் மகாராஷ்டிராவில் மக்கள் எழுச்சிக்கு அஞ்சி இரண்டாவது முறையாக பாஜக பின்வாங்கி இருக்கிறது என்று ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். ஹிந்தி திணிப்புக்கு எதிராக உத்தவ் தாக்கரே தலைமையில் இன்று மும்பையில் நடந்த வெற்றி கொண்டாட்ட பேரணியின் எழுச்சியும் உரை வீச்சும் மிகுந்த உற்சாகம் தருவதாக ஸ்டாலின் தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்தில் ராஜஸ்தானிலும் கற்பிக்கப்படும் மூன்றாம் மொழி என்ன என்றும் ஹிந்தி பேசும் மாநிலங்கள் பின்தங்கி இருப்பதாகவும் ஹிந்தி பேசாத முன்னேறிய மாநிலங்களின் மக்கள் மீது ஏன் ஹிந்தியை திணிக்கிறீர்கள் என்றும் ராஜ் தாக்கரே கேள்வி எழுப்பியிருந்தார். அதனை மேற்கோள் காட்டிய முதல்வர் ஸ்டாலின், ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் வளர்ப்பதையே முழு நேர முன்னுரிமையாக வைத்திருக்கிற மத்திய அரசிடம் இதற்கு எந்த பதிலும் இருக்காது என்றார். மும்மொழி கொள்கை என்ற பெயரில் ஹிந்தி சமஸ்கிருதத்தை திணிக்கும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே 2152 கோடி ரூபாயை விடுவிப்போம் என்று தமிழகத்தை பழிவாங்கும் போக்கை மத்திய அரசு மாற்றிக்கொள்ளுமா என முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக பள்ளி குழந்தைகளின் கல்விக்காக சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டிய நிதியை உடனே விடுவிக்குமா என்றும் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். ஹிந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்ற பசப்பு வார்த்தைகளை கிளிப்பிள்ளைகளைப் போல ஒப்பித்துக் கொண்டிருக்கும் இங்குள்ள அப்பாவிகள் சிலர் இனியாவது திருந்த வேண்டும் என்று முதல்வர் தெரிவித்துள்ளார். தமிழுக்கும் தமிழகத்திற்கும் பாஜக செய்து வரும் துரோகத்திற்கு பாஜக பரிகாரம் தேட வேண்டும். இல்லையேல் அவர்களுக்கும் அவர்களது புதிய கூட்டாளிகளுக்கும் மறக்க முடியாத பாடத்தை மீண்டும் ஒருமுறை தமிழகம் கற்பிக்கும் என முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஹிந்தி திணிப்பை முறியடிக்க திமுகவும் தமிழக மக்களும் தலைமுறை தலைமுறையாக நடத்தி வரும் மொழி உரிமை போர் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அந்த போர் இப்போது மாநில எல்லைகளை கடந்து மகாராஷ்டிராவில் போராட்ட சூறாவளியாக சுழன்றடித்துக் கொண்டிருக்கிறது என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கற்பித்தால்தான் நிதியை ஒதுக்குவோம் என்று சட்டத்திற்கு புறம்பாகவும் அராஜகமாகவும் பாஜக நடந்து கொள்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
பாஜக ஆட்சி செய்யும் மகாராஷ்டிராவில் மக்கள் எழுச்சிக்கு அஞ்சி இரண்டாவது முறையாக பாஜக பின்வாங்கி இருக்கிறது என்று ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். ஹிந்தி திணிப்புக்கு எதிராக உத்தவ் தாக்கரே தலைமையில் இன்று மும்பையில் நடந்த வெற்றி கொண்டாட்ட பேரணியின் எழுச்சியும் உரை வீச்சும் மிகுந்த உற்சாகம் தருவதாக ஸ்டாலின் தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் கற்பிக்கப்படும் மூன்றாம் மொழி என்ன என்றும், ஹிந்தி பேசும் மாநிலங்கள் பின்தங்கி இருப்பதாகவும், ஹிந்தி பேசாத முன்னேறிய மாநிலங்களின் மக்கள் மீது ஏன் ஹிந்தியை திணிக்கிறீர்கள் என்றும் ராஜ் தாக்கரே கேள்வி எழுப்பியிருந்தார். அதனை மேற்கோள் காட்டிய முதல்வர் ஸ்டாலின், ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் வளர்ப்பதையே முழு நேர முன்னுரிமையாக வைத்திருக்கிறது மத்திய அரசு, இதற்கு எந்த பதிலும் இருக்காது என்றார். மும்மொழி கொள்கை என்ற பெயரில் ஹிந்தி சமஸ்கிருதத்தை திணிக்கும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே 2152 கோடி ரூபாயை விடுவிப்போம் என்று தமிழகத்தை பழிவாங்கும் போக்கை மத்திய அரசு மாற்றிக்கொள்ளுமா என முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக பள்ளி குழந்தைகளின் கல்விக்கு சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டிய நிதியை உடனே விடுவிக்குமா என்றும் ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். ஹிந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்ற பசப்பு வார்த்தைகளை கிளிப்பிள்ளைகளைப் போல ஒப்பித்துக் கொண்டிருக்கும் இங்குள்ள அப்பாவிகள் சிலர் இனியாவது திருந்த வேண்டும் என்று முதல்வர் தெரிவித்துள்ளார். தமிழுக்கும் தமிழகத்திற்கும் பாஜக செய்து வரும் துரோகத்திற்கு பாஜக பரிகாரம் தேட வேண்டும். இல்லையேல் அவர்களுக்கும் அவர்களது புதிய கூட்டாளிகளுக்கும் மறக்க முடியாத பாடத்தை மீண்டும் ஒருமுறை தமிழகம் கற்பிக்கும் என முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். அண்மைச் செய்தி. ஹிந்தி திணிப்பை முறியடிக்க திமுகவும் தமிழக மக்களும் தலைமுறை தலைமுறையாக நடத்தி வரும் மொழி உரிமை போர் என முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அந்த போர் இப்போது மாநில எல்லைகளை கடந்து மகாராஷ்டிராவில் போராட்ட சூறாவளியாக சுழன்று அடித்துக் கொண்டிருக்கிறது என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக பள்ளிகளில் மூன்றாவது மொழியாக ஹிந்தியை கற்பித்தால்தான் நிதியை ஒதுக்குவோம் என்று சட்டத்திற்கு புறம்பாகவும் அராஜகமாகவும் பாஜக நடந்து கொள்கிறது என்று முதல்வர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார். பாஜக ஆட்சி செய்யும் மகாராஷ்டிராவில் மக்கள் எழுச்சிக்கு அஞ்சி இரண்டாவது முறையாக பாஜக பின்வாங்கி இருக்கிறது என்று ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். ஹிந்தி திணிப்புக்கு எதிராக உத்தவ் தாக்கரே தலைமையில் இன்று மும்பையில் நடந்த வெற்றி கொண்டாட்ட பேரணியின் எழுச்சியும் உரை வீச்சும் மிகுந்த உற்சாகம் தருவதாக ஸ்டாலின் தெரிவித்தார். உத்தரப்பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் கற்பிக்கப்படும் மூன்றாம் மொழி என்ன என்றும், ஹிந்தி பேசும் மாநிலங்கள் பின்தங்கி இருப்பதாகவும், ஹிந்தி பேசாத முன்னேறிய மாநிலங்களின் மக்கள் மீது ஏன் ஹிந்தியை திணிக்கிறீர்கள் என்றும் ராஜ் தாக்கரே கேள்வி எழுப்பியிருந்தார். அதனை மேற்கோள் காட்டிய முதல்வர் ஸ்டாலின், ஹிந்தியையும் சமஸ்கிருதத்தையும் வளர்ப்பதையே முழு நேர முன்னுரிமையாக வைத்திருக்கிறது மத்திய அரசிடம், இதற்கு எந்த பதிலும் இருக்காது என்றார்.
மும்மொழி கொள்கை என்ற பெயரில் ஹிந்தி, சமஸ்கிருதத்தை திணிக்கும் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே 2152 கோடி ரூபாயை விடுவிப்போம் என்று தமிழகத்தை பழிவாங்கும் போக்கை மத்திய அரசு மாற்றிக்கொள்ளுமா என முதல்வர் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழக பள்ளி குழந்தைகளின் கல்விக்காக சட்டப்பூர்வமாக வழங்க வேண்டிய நிதியை உடனே விடுவிக்குமா என்று ஸ்டாலின் கேள்வி எழுப்பினார். ஹிந்தி படித்தால் வேலை கிடைக்கும் என்ற பசப்பு வார்த்தைகளை கிளிப்பிள்ளைகளைப் போல ஒப்பித்துக் கொண்டிருக்கும் இங்குள்ள அப்பாவிகள் சிலர் இனியாவது திருந்த வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழுக்கும் தமிழகத்திற்கும் பாஜக செய்து வரும் துரோகத்திற்கு பாஜக பரிகாரம் தேட வேண்டும். இல்லையேல் அவர்களுக்கும் அவர்களது புதிய கூட்டாளிகளுக்கும் மறக்க முடியாத பாடத்தை மீண்டும் ஒருமுறை தமிழகம் கற்பிக்கும் என முதல்வர் ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.